வினோத் ஃப்ரெண்ட்ஸோட ஜூக்கு போறான். ஃபர்ஸ்ட் குரங்க பாக்குறாங்க. பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க நகண்டு போயிட்டாங்க. அதனால ஒன்ன கவனிக்கல. என்ன நடந்துச்சுன்னா, ஜூல அப்படியே நடந்து நடந்து கால் எடுத்து வைக்கிறாங்க. அவன் ஃப்ரெண்டு அப்ப ஓரமா போய் பாப்கார்ன் வாங்க போறேன்னு போறான். பாப்கார்ன் கேட்க கடைக்காரரு ரெடி பண்ண போறாரு. அப்ப அவன் சைடுல என்ன பாக்குறான்னா, அத பார்த்து அப்படியே மயங்கி விழுந்துடுறான். கடைக்காரர் என்ன ஆச்சுன்னு ஓடி வந்து பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் அவனை எழுப்புறாங்க.
இவன் காலையில் சாப்பிடல, அதான் மயங்கி விழுந்துட்டான். இவன் இங்கே ரெஸ்ட் எடுக்கட்டும், நம்ம போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம்.
இப்போ மத்த ஃப்ரெண்ட்ஸ் ஜூக்குள்ள போறாங்க. கூட வந்த ரமேஷ்க்கு தண்ணி ரொம்ப தவிச்சுது.
டேய் இருங்கடா, அங்கிட்டு போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
சொல்லிட்டு கொஞ்ச தூரம் போறான். அங்க ஒரு பெரிய சின்டெக்ஸ் டேங்க் இருந்துச்சு. தண்ணி குடிக்க டம்ளர் எடுக்கிறான். ஆனா அவன் எடுக்கிறதுக்கு முன்னாடியே இன்னொன்னு எடுத்து தண்ணி குடிச்சிச்சு. அவன் பயந்து வேற பக்கமா ஓடிட்டான். தண்ணி குடிக்க போன ஃப்ரெண்ட காணும்னு எல்லாரும் யோசிக்கிறாங்க.
நீ அவனை என்னன்னு பார்த்து கூட்டிட்டு வா, நான் முன்னாடி போய் வெயிட் பண்ணுறேன்.
சொல்லிட்டு பிரிஞ்சு போறாங்க. வினோத் ஒரு பாதையில போறான். நடந்து இயற்கையை ரசிச்சுக்கிட்டே போறான்.
ரொம்ப டயர்டாக இருக்கு, எங்கேயாவது உக்காருவோம்.
அது என்னன்னு அவன் கவனிக்கவே இல்லை. இந்த பக்கம் ஃப்ரெண்ட தேடி போனவன் தேடிக்கிட்டே இருக்கான். அப்போ திடீர்னு ஏதோ சத்தம் கேக்குது. என்னன்னு போய் பாக்குறான். அவன் முன்னாடி எதுவுமே இல்ல. ஆனா அவனுக்கு பின்னாடி தெரிச்சு ஓடுறான். இந்த பக்கம் வினோத் யாருமே இல்லாம தனியா போயிட்டு இருக்கான்.
என்ன தனியாகவே இருக்கோம்? சரி, வந்த வழியிலேயே போய் பார்ப்போம்.
அவன் என்ட்ரன்ஸ் முன்னாடி போறதுக்குள்ள இந்த ஜூல ஏன் எல்லா அனிமல்ஸும் பெருசா இருக்கு, எப்படி மாறுச்சு? இதுக்கு காரணம் பிரியான்ற பொண்ணுதான். பிரியா ரொம்ப அறிவான பொண்ணு. ஒரு பூனை வளர்க்குறா, ரொம்ப பாசமா வச்சுக்கிறா, நல்லா விளையாடுறா.
அந்த பூனைக்கு திடீர்னு உடம்பு முடியாம போகுது. சரியாயிடும்னு நினைக்கிறா. ஆனா நைட் ஆகுது. பூனைக்கு ரொம்ப உடம்பு முடியாம போகுது. டாக்டர்கிட்ட காட்டுறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறா. ஹாஸ்பிட்டல் பூட்டி இருக்கு. அதனால நேரா டாக்டரோட வீட்டுக்கே போறா. டாக்டரை கூப்பிடுறா. அவரும் என்னன்னு எட்டி பாக்குறாரு.
டாக்டர், எப்படியாவது பூனையை காப்பாத்துங்க.
நைட்ல யாருக்கும் பார்க்க முடியாது.
Please doctor.
உங்ககிட்ட காசு இருக்கா?
காசு இல்லை டாக்டர், நான் அவசரத்தில் கொண்டு வர மறந்துட்டேன்.
அவர் கதவை பூட்டிட்டு கிளம்ப அவ அழுகுறா. கொஞ்ச நேரத்துல அந்த பூனை அங்கேயே கொஞ்சம் கொஞ்சமா செத்து போச்சு. பழி வாங்குற நோக்கத்தோட இருந்த பிரியா
என் பூனையை நீ காப்பாத்தலைல, உன்னை பழி வாங்குவேன். நீ ஒரு zoo வச்சிருக்கேல, அந்த அனிமல்ஸே உன்னை பழி வாங்கும்.
நிறைய புக்கு படிக்கிறா. நெட்ல நிறைய தேடுறா. கடைசியா ஒரு லிக்விட் கண்டுபிடிக்கிறா. அத அவ லேப்லயே பண்ணி அத ஒரு குடுவையில எடுத்துக்கிட்டு டாக்டர் வச்சிருக்க ஜூக்கு போறா. விலங்குகளுக்கு போற மருந்துகளோட அவ கண்டுபிடிச்ச இந்த மருந்தை கலந்து வச்சிடுறா. டாக்டர் விலங்குகளுக்கு ஊசி போட வர்றப்ப அவ தயாரிச்ச மருந்தை எடுத்துட்டு போய் எல்லா அனிமல்ஸ்க்கும் போட்டுறாரு. அதனாலதான் எல்லா அனிமல்ஸுமே பெருசாகிட்டாங்க. அதுல ஒரு தப்பு நடந்துச்சு. அவ வீட்டுல இந்த மருந்தை தயாரிக்கிறப்ப ஒரு டிராப் கீழே கொட்டிருது. அத அவ வீட்டு ஸ்பைடர் குடிச்சிருது. அதோட விளைவு என்னன்னா, வினோத் தப்பிச்சு ஓடுறான். பின்னாடியே அனிமல்ஸ் துரத்திக்கிட்டு இருக்கு. தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்கான். நேரா அவன் கண்ணுல ஒரு கோவில் தெரிஞ்சிச்சு. அதுதான் கருப்பசாமி கோவில்.
கருப்பசாமி காப்பாத்துங்க.
சொன்னதும் கருப்பசாமி வராரு.
பைரவா வா.
கருப்பசாமி கூப்பிட்டதும் பைரவர் வந்துச்சு. அடுத்து என்ன நடக்கும்? இந்த உலகத்தை கருப்பசாமி காப்பாத்துவாரா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க.